அனைவருக்கும் வணக்கம். மூட்டுகள் நம் உடலில் இரண்டு எலும்புகளை இணைக்கும் பாகங்கள். எலும்புகளை நகர்த்துவதுதான் மூட்டுகளின் முக்கிய வேலையாகும். மூட்டுகளில் நான்கு முக்கிய வகைகள் உள்ளன. முழங்கால் மூட்டு, இடுப்பு மூட்டு, தோள்பட்டை மூட்டு மற்றும் முழங்கை மூட்டு ஆகியவை இந்த நான்கு முக்கிய வகைகளாகும். உடலை தாக்கும் நோய் அல்லது மூட்டில் ஏற்பட்ட காயத்தின் விளைவாக மூட்டு வலி வரும். வயது முதிர்வு, மூட்டுகளில் அதிகமான உழைப்பு, மூட்டுகளில் ஏற்படும் தேய்மானம் ஆகியவற்றாலும் மூட்டு வலி வரும். காலநிலையில் ஏற்படும் மாற்றம், கால்சியம் மற்றும் வைட்டமின் டி குறைபாடு, உணவு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றம் ஆகிய காரணங்களாலும் மூட்டு வலி வரும். மரபியல் காரணமாகவும் மூட்டு வலி வரும். வயதானவர்களுக்கு மூட்டு வலி வருவது ஒரு இயற்கையான விளைவாகும். மூட்டு மற்றும் அதை சுற்றி உள்ள பகுதிகளில் வீக்கம், மூட்டு சிவந்து போவது, மூட்டு பகுதியை தொட்டால் சூடாக இருப்பது, மூட்டு விரைப்புத்தன்மையை அடைவது, மூட்டுகள் அசையும் போது சப்தம் வருவது ஆகியவை மூட்டு வலியின் அறிகுறிகளாகும். மூட்டு வலியால் உடலில் உள்ள எந்த மூட்டுகளும் பாதிக்கப்படலாம். இருந்தாலும் விரல்கள், முழங்கால்கள், கணுக்கால், மணிக்கட்டு, இடுப்பு மற்றும் தோள்களில்தான் அதிகமாக மூட்டு வலி வரும். இந்த வலிகளில் முழங்கால் வலிதான் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதற்கு காரணம், நாள் முழுவதும் நாம் நடக்கும்போது நமது முழு உடல் எடையையும் முழங்கால்களின் மீதுதான் வைத்து அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துகிறோம். அதனால் முழங்கால் வலிதான் பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தும். முழங்கால் வலி வந்துவிட்டால் நடப்பதே பெரும் பிரச்சனையாகிவிடும். மூட்டு வலியை குணப்படுத்த பூண்டு, மஞ்சள், இஞ்சி ஆகியவற்றை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். உணவுகள் சமைப்பதற்கு ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்த வேண்டும். சோயாபீன்ஸ், ப்ரக்கோலி, கீரை வகைகள், ஆப்பிள் பழம், ப்ளூபெர்ரி பழம் போன்ற பழங்கள், பாதாம் உட்பட நட்ஸ் வகைகள், அக்ரூட் பருப்புகள், முழு தானியங்கள், ஆளி விதை, சியா விதை போன்ற விதைகள், பால் மற்றும் பால் பொருட்கள் ஆகியவைகளை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். கிரீன் டீ அல்லது துளசி டீ குடிக்கலாம். அசைவ உணவு உண்பவர்கள் சாலமன், காணாங்கெழுத்தி, மத்தி போன்ற மீன்களை உணவில் சேர்த்து கொள்ளலாம். அன்றாடம் உடற்பயிற்சி செய்து வர வேண்டும். உடல் எடை அதிகமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீரிழிவு நோய் தாக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
புகைப்பழக்கம் மற்றும் மதுப்பழக்கம் கூடாது. நமது அன்றாட நடவடிக்கைகளுக்கு இடையூறாக இல்லாவிட்டால் மூட்டு வலியை பற்றி கவலைப்பட வேண்டாம். அன்றாட நடவடிக்கைகளுக்கு இடையூறாக இருந்தால் டாக்டரிடம் சென்று உரிய பரிசோதனைகளை மேற்கொண்டு சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் மூட்டு வலி பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அப்போது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருப்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.